மஇகா உதவித் தலைவர் பொறுப்பிலிருந்து டத்தோ மோகன் ஒதுக்கப்பட்டது மிகப்பெரிய தவறு. அக்கட்சியின் முன்னாள் தலைவர் தான்ஸ்ரீ டாக்டர் எஸ் சுப்பிரமணியம் இதனை கூறினார். சமூகத்தின் மீது பற்று கொண்ட சில மூத்த தலைவர்களில் ஒருவராக டத்தோ மோகன் விளங்கி வருகிறார். அவரை உதவி தலைவர் பொறுப்பிலிருந்து அகற்றி மஇகா பிரதிநிதிகள் பெரும் தவறை செய்துவிட்டனர். கட்சி உறுப்பினர்களின் இம்முடிவு எனக்கு ஆச்சரியத்தையும் ஏமாற்றத்தையும் அளிக்கிறது. மேலும் மோகன் இந்திய சமுதாயத்திற்கு, குறிப்பாக தமிழ் பள்ளிகளுக்கு பெரும் பங்களிப்பை செய்துள்ளார் என்று அவர் கூறினார். மீஃபா எனப்படும் மலேசிய இந்திய கால்பந்து சங்கத்தை ஒரு சக்தி வாய்ந்த விளையாட்டு அமைப்பாக டத்தோ மோகன் உருவாக்கினார். இதனால் அவ்வணி மலேசிய பிரீமியர் லீக்கின் இரண்டாம் இடத்தை பெற முடிந்தது. நான் தலைவராக இருந்தபோது டத்தோ மோகன் நாடு முழுவதும் நடந்த ஆலய பிரச்சினைகளுக்கு குரல் கொடுத்ததுடன் போராடியதை நான் நேரில் பார்த்துள்ளேன். தற்போது அவர் உதவி தலைவருக்கான தேர்தலில் தோல்வி கண்டுவிட்டார். இருந்தாலும் மஇகா தலைவர்களும் உறுப்பினர்களும் மோகன் கட்சியை விட்டு வெளியேறாமல் இருப்பதை உறுதி செய்ய வேண்டும். அவருக்கு 51 வயதுதான் ஆகிறது. இன்னும் நிறைய பங்களிப்பை கட்சிக்கு வழங்க முடியும். சமூகத்தை மேம்படுத்தும் ஆர்வத்தால் உந்தப்பட்ட ஒரு திறமையான தலைவர் கட்சிக்கு உண்மையில் தேவை. இந்திய சமுதாயத்தின் மீது அதீத பற்று கொண்டவர் என்பதால் மோகனின் தோல்வி கட்சிக்கும் சமுதாயத்திற்கும் பெரும் இழப்பு என்று தான் ஸ்ரீ சுப்பிரமணியம் கூறினார்.